இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
வணக்கம் அன்பு இனிய இதயங்களே. எனது வாழ்வுக்கான பல பாடங்களை நான் எளிய மனிதர்களிடமிருந்தும் அன்றாடம் சந்தித்துச் செல்கிற சாதாரண அனுபவங்களிலிருந்தும் தான் பெற்றுக்கொள்கிறேன். நாம் சந்திக்கிற மனிதர்களிடம் நாம் பெற்றுக்கொள்கின்ற அனுபவங்களையும் நம்முடைய வாழ்வில் நாம் காண்கிற காட்சிகளையும் உன்னிப்பாக ஆழ்ந்து அறிய தலைப்பட்டோம் என்றால் வாழ்வுக்கான ஞானங்கள், நம் வாழ்வை தீர்மானிக்கிற பல விழுமியங்கள் எந்த ஞான குருவிடமும் செல்லாமல் தானாகவே நமக்கு கிடைத்துவிடும். 10 ஆண்டுகள் உயர் படிப்பு படித்த பிறகு ஃபாதர் என்கின்ற ஆர்டினேஷன், திருநிலைப்படுத்தல் என்கின்ற சடங்கு நடைபெறும். படித்து எனக்கு கிடைக்காத ஞானத்தை ஒரு கிராமத்தில் வயதான ஒரு பெரியவர் எனக்கு தந்தார். திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு ஒரு கிராமத்தில் பொறுப்பாக நியமிக்கப்பட்டேன். அப்போது நான் அருட்குருவாக ஆகியிருந்தாலும் கல்லூரி காலத்திலிருந்தே இடதுசாரி சிந்தனை மீது ஈர்ப்பு எனக்கு இருந்தது. அந்த கோவிலிலே முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய பிரசங்கமானது தீப்பொறி பறக்கின்ற ஒரு பேச்சாக இருந்தது. சவால்கள் நிறைந்ததாக, இந்த உலகிற்கான கனவுகளையெல்லாம் வனைவு செய்து அந்த மக்களுக்கு கொடுப்பதாக ஒரு ஆவேச பேச்சாக இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். என் வாழ்வினுடைய முதல் மறையுரையை நான் மிகச்சிறப்பாகச் செய்தேன் என்கின்ற திருப்தியோடு அந்த சடங்கு நிறைவுற்றது. வழிபாடு நிறைவுற்ற பிறகு வயதான ஒரு முதியவர், எப்படியும் ஒரு 75 வயது இருக்கும், என்னை வந்து, சுவாமி சொன்னா ஒன்று தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னார். இது வேணாலும் சொல்லுங்க. இந்த பாருங்க சாமி, எங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனைகள், வீடு சார்ந்த பிரச்சனைகள், உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். நாங்கள் கோயிலுக்கு வர்றது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு வரோம் ஃபாதர். நீங்கள் என்னன்னா இங்கே வந்தால் புதுசு புதுசாக பல சவால்களையும் பல அதிர்முழக்கங்களையும் எல்லாம் வைக்கிறீங்க. தயவு செய்து கொஞ்சம் ஆறுதலாக பேச பழகுங்களேன் சாமி அப்படின்னாங்க. என்னுடைய கல்லூரி படிப்பு அல்லது உயர் படிப்பு கற்றுக் கொடுக்காத ஒரு அடிப்படை ஞானத்தை அன்று அந்த பெரியவர் எனக்கு கற்றுத்தந்தார். ஆவேச பேச்சும் அதிர்முழக்கங்களும் மிகப்பெரிய கனவு சவால்களும் அல்ல. சில நேரங்களில் சாமானிய மனிதர்கள் எதிர்பார்ப்பது ஆறுதலான வார்த்தைகள், அன்பு சொற்கள். அன்றிலிருந்து என்னுடைய பயணப் பாதையினுடைய சில நெறிகள், சில விழுமியங்கள் மாறுபட்டன என்று நான் உறுதிபட கூற முடியும். இதே போலத்தான் இன்னொரு அனுபவம். அடிப்படையில் இதழியல் துறையில் நாட்டம் உள்ளவன் என்பதால் நான் கல்லூரி படித்த காலத்தில் அப்பொழுதுதான் ஈரான் ஈராக் முதல் யுத்தம் வெடித்திருந்தது. இந்த உலக நிகழ்வுகளையெல்லாம் பற்றி பள்ளிக்கூடமே செல்லாத எங்களூர் பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் எல்லாம் என்னதான் நினைக்கிறார்கள் என்று அறிவதற்காக ஒரு பேட்டி எடுக்கச் சென்றேன். வயதான ஒரு பாட்டியிடம் சென்று பல கேள்விகள். பாட்டி, உங்களுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் என்றால் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அந்த பாட்டி, ராஜா அது நம்ம ஊர் சூசுமரியான் கான்ட்ராக்டர் ராஜா அப்படின்னாங்க. பாட்டி, உங்களுக்கு இந்த சத்தாம் ஹுசேன், ஜார்ஜ் புஷ் இதெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் அது எந்த நோய்க்குரிய மருந்து ராஜா அப்படின்னாங்க. இப்படி பல கேள்விகளை கேட்டு அந்த பாட்டியிடம் நான் சொன்னேன், உலகத்தில் நடக்கிற எதுவுமே தெரியல, உங்களுக்கு என்னதான் தெரியும் பாட்டி சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த பாட்டி சொன்னாங்க, எனக்கு என்ன தெரியும் ராஜா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது, பசிச்சா கேட்டு வாங்கி சாப்பிடலாம், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் ராஜா, இதைவிட வேறு என்ன ஞானம் வேண்டி கிடக்கிறது என்று நான் அன்று கற்றுக்கொண்டேன். அன்பார்ந்த நண்பர்களே, வாழ்வின் உன்னதமான ஞானங்களையும் உயர்ந்த விஷயங்களையும் கற்றுக்கொள்வதற்கு எந்த ஞான குருக்களிடமும் நாம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. எந்த அதி உயர் பல்கலைக்கழகங்களுக்கும் நாம் சென்று படிக்க வேண்டிய அவசியமில்லை. அன்றாட வாழ்வில் நாம் சென்று கொண்டிருக்கிற பாதையில் சந்திக்கிற மனிதர்களையும் நிகழ்வுகளையும் ஆழத் தியானித்தாலே போதும், நம் வாழ்வுக்குரிய ஞானங்கள் இலவசமாக கிடைத்துவிடும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.